அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டு கவுண்டரில் இருக்கிற பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் தாரண்யா, படிப்பு BE ECE முடிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 13/10/1996, நேரம் 10:19 PM, கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மோகன், அம்மா பேர் வந்து மீனா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் குடுமி வேட்டு கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்து ஓரம் வந்து காடு 1.5 ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, IT work பண்ணிகிட்டு இருக்கணும், காடு ஒரு ரெண்டு ஏக்கராக்கு மேலே இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே மோனிகா, படிப்பு BSc CS முடிச்சிருக்காங்க. இப்போ குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 27/1/1997, நேரம் 4:02 PM, கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து அம்மா பேர் வந்து பார்வதி. இவங்க வேட்டுக்கொண்டரில் காட்டு வேட்டு கொடுத்து சந்துவீங்க. ஊர் வந்து காட்டு வேளாம்பாளையம். சொத்து வரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீட்டுக்கு ஃப்ளாட் 2 இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ரிதன்யா, படிப்பு BCom MBA முடிச்சிருக்காங்க. அக்கௌண்டிங் ஒர்க் HRல அக்கௌண்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 16/1/2001, நேரம் 7:05 PM, கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து செல்வமணி, அம்மா பேர் வந்து பிரியா. இவங்க வேட்டுக்கொண்டில் பூவானி வேட்டு கொடுத்த சாந்துவீங்க. ஊர் வந்து ஒட்டஞ்சத்திரம். சொத்து விவரம் வந்து 4 ஏக்கர் காடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, கடையெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக 50,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்கணும், நல்ல வேலை இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியா, படிப்பு BE முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 3/3/1999, நேரம் 7:25 AM, கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்த வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சின்ராஸ், அம்மா பேர் வந்து ரத்னா. இவங்க வேட்டுக்கொண்டரில் கொடுமுடி வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நம்பியூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, IT business ID பண்ணிகிட்டு இருக்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கணும், இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மலர்விழி, படிப்பு BSc முடிச்சுட்டு நர்சிங் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 5/6/1995, நேரம் 5:50 AM, கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சென்னியப்பன், அம்மா பேர் வந்து பழனியம்மாள். இவங்க வேட்டு கவுண்டரில் வரவு வேட்டு கொடுத்து சார்ந்துவீங்க. ஊர் வந்து அத்தானி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 6 சென்ட் காலிமனை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி, நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ராகினி, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. டாடா கன்சல்டியில் போலந்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 3 லட்சம். பிறந்த தேதி 31/7/1991, நேரம் 8:56 PM, கிழமை புதன், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க வேட்டு கவுண்டரில் வேந்த வேட்டு கொடுத்தா சார்ந்துவீங்க. ஊர் வந்து கரூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக 3 லட்சம் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா IT field இருக்கணும், ஃபாரின் ஃபைலாக இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 15,000. பிறந்த தேதி 8/4/1999, நேரம் 7:15 PM, கிழமை வியாழன், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து தங்கராசு, அம்மா பேர் வந்து தங்கம்மாள். இவங்க வேட்டுக்கொண்ட செம்பு வேட்டு கூட தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து 12 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், பிஸ்னஸ் செய்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் யுவ பிரீத்தி, படிப்பு பிஇ ட்ரிபிள் முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 21/11/1998, நேரம் 7:46 PM, ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து முத்துச்சாமி, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க வேட்டு கவுண்டரில் தழும்ப வேட்டு கொடுத்தா சார்ந்துவீங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், ஐடி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கொடிமலர், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 30/10/1998, நேரம் 8:43 PM, கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து பரமசிவம், அம்மா பேர் வந்து கமலவல்லி. இவங்க வேட்டுக்கொண்டதில் மாச்சானி வேட்டு கொடுத்த சார்ந்துவீங்க. ஊர் வந்து பரமத்தி வேலூர். சொத்து வரம் வந்து 5 ஏக்கர் காடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் இளமதி, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 3/8/1998, நேரம் 1:36 PM, கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து புஷ்பா. இவங்க வேட்டுக்கொண்டரில் புழுவ வேட்டு கொடுத்த சந்துவீங்க. ஊர் வந்து நம்பியூர். சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் பூமி இருக்குது, வாடகை வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம் இருக்கணும், சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பிஇ படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும்.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.